Greetings to you all. Welcome to Eswari's English. டீச்சர்ஸோட performance ரொம்ப விறுவிறுன்னும் அழகாகவும் இருக்கு இல்லையா? 2 நாள் பயிற்சின்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம தெருக்கூத்து பார்க்கலாம் வாங்க.
பயங்கரமா தெருக்கூத்து கலைஞர் மாதிரி அலங்காரம் பண்ணி வராங்க. ஸோ ஆசிரியர் 2 நாள் ஆசிரியர்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
இங்கேயும் வந்து தெருக்கூத்துல வந்து அவங்களோட சொந்த குரல்ல தான் வந்து பாடி ஆட போறாங்க. ஸோ எல்லாருமே சைடில் யாரெல்லாம் நிற்கிறீங்களோ, இங்கெல்லாம் எந்த சவுண்டும் கிடையாது. ஸோ சைடில் இருக்கிறவங்களாம் தயவுசெய்து கொஞ்சம் வந்து நீங்க பேசாம இருந்தீங்கன்னா அந்த கலைஞர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு மரியாதை. நாட்டுப்புற கலைகளை மிகவும் மரியாதைக்குரிய இந்த கலைகளை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரோம் பல்வேறு, அதுவும் குறிப்பா வந்து அரசு பள்ளிகள்ல. ஸோ நீங்க எல்லாருமே அவங்க ஆரம்பிக்கும் போது நீங்க கொஞ்சம் சைலண்டா இருந்தா அவங்களுடைய குரல் வந்து வெளியில வர நமக்கு கேட்கும்.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தானையா. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான மேடையில் வந்தானையா. கற்பக சோலை போன்ற அற்புத மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் கட்டியங்காரரின் வணக்கம், வணக்கம், வணக்கம். கலை செய் கற்பி, கலை செய் கற்பி தெருக்கூத்து மன்றத்தின் சார்பாக நாங்கள் நடத்தவிருக்கும் தெருக்கூத்து என்னவென்றால்,
கல்வி கண் போன்றது, கல்வி கண் போன்றது,
கல்வி கண் போன்றது. இவ்வாறாக முதல் தொடக்கமாக கலிங்க நாட்டை ஆண்டி வந்தார் கலிங்கவர்மன் மாமன்னன் வருகையை பாரீர் பாரீர் பாரீர். கலிங்க மன்னன் இதோ வருகிறார்.
மன்னன் வருகின்றேன்.
கலிங்க நாட்டை ஆளும் கலிய வேந்தன் வந்தேன். கலிங்க நாட்டை ஆளும் கலிய வேந்தன் வந்தேன். யாரங்கே காவல்?
மகாராஜா வணக்கம்ங்க.
இருக்கட்டும், சபைக்கு ஏன் இவ்வளவு காலதாமதம்?
அது வந்துங்க ஒரு பெரிய கதைங்க.
அப்படி என்ன எனக்கு தெரியாமல் என் நாட்டில் மிகப்பெரிய கதை?
நான் வர்ற வழியில ஒரு வீட்டுல திரும்பி சொல்லு, திரும்பி சொல்லாத அப்படின்னு ரெண்டு அண்ணன் தம்பி இருந்தாங்க.
சரி, ஒரு வீட்டில் திரும்பி சொல், திரும்பி சொல்லாதே இரண்டு அண்ணன் தம்பிகளா?
அதுல ஒருவர் திரும்பி சொல்லாதவங்கிறாரு இறந்து போயிட்டாருங்க.
ஒருவர் திரும்பி சொல்லாதே இறந்து விட்டாரா?
மீதி யார் இருக்கா?
திரும்ப சொல்.
அதான் ராஜா சொல்லுங்க, ஒரு வீட்டுல ரெண்டு அண்ணன் தம்பி, ஒருவர் பேரு திரும்பி சொல்லு, இன்னொருவர் திரும்பி சொல்லாத.
ஒரு வீட்டில் சரி சரி சரி
திரும்பி சொல்லாதவங்க இறந்து போயிட்டாரு.
சரி, திரும்பி சொல்.
மீதி இருக்கிறது யாரு? அதான் ராஜா சொல்றேன், திரும்பி
அடடா, என்னை குழப்ப வேண்டாம். உன் கதையை விடு, என் கதையை எடு. இந்த கலிங்க நாட்டை ஆளக்கூடிய கலிங்க மகாராஜா நான். என் மனைவியோ கலாவதி. என் மனைவியை காண வேண்டும், அழைத்து வாருங்கள்.
உத்தரவு. கலிங்க நாட்டின் மன்னன் மகாராணி கலாவதி அவர்கள் வருகிறார், வருகிறார்.
தென்னை மர சோலையிலே தென்றல் வந்து வீசுதடி, தென்னை மர சோலையிலே தென்றல் வந்து வீசுதடி, தென்றல் வந்து வீசுதடி, ஞானரத்தினமே தேனாறு பாயுதடி தேனே சித்திரமே.
ஞான ரத்தினமே. ஆமா, தென்னை மர சோலையிலே ஞான ரத்தினமே, தேனாறு பாயுதடி தேனே சித்திரமே.
பட்டணத்து சீமானாம் கப்பலேறி போனானாம்,
பட்டணத்து சீமானாம் கப்பலேறி போறானா,
பட்டணத்து சீமானாம் கப்பலேறி போனானாம், சிங்கப்பூர் சீமையிலே ஞானரத்தினமே வாங்கி வந்த சேலை இது தேனே சித்திரமே.
சிங்கப்பூர் சீமையிலே ஞான ரத்தினமே, வாங்கி வந்த சேலை இது தேனே சித்திரமே.
கலியவர்மனுடைய மனைவி கலாவதி மன்னர் அழைத்திருக்கிறார், சென்று பார்க்கலாம் வாருங்கள்.
மகாராணியை அழைத்து நீண்ட நாளிகை ஆகிவிட்டது, இன்னும் காணவில்லையே.
மகாராஜா வணக்கம்.
நலமாய் வாழ்ந்திருப்பாயாக.
என்னை அழைத்ததற்கான காரணம் என்ன?
நம் நாட்டின் வளங்களை பற்றி காண நகர்வலம் செல்ல வேண்டும், அதற்காகத்தான் தாங்களை அழைத்தேன்.
நல்ல செயல், அதை நாம் செய்வோம்.
யாரெங்கே காவல்? புத்தி மந்திரியை அழைத்து வாருங்கள். புத்தி மந்திரியை அழைத்து வாருங்கள்.
மன்னாரி மன்னனெல்லாம் மகிழ்ந்து எந்தனை போற்ற
மன்னாரி மன்னரெல்லாம் மகிழ்ந்து தானே போற்ற
புத்தி மந்திரி வந்தேன் வந்தேரிதோ.
புத்தி மந்திரியோ வந்தேரிகோ.
யாரெங்கே காவல்? இந்த கலிங்க நாட்டில் கலிங்க மகாராஜாவின் புத்தி மந்திரி நான். மன்னர் அழைத்திருக்கிறார், வா போகலாம்.
சரி, உத்தரவு மகாராணி.
மன்னரே வணக்கம். மகாராணியாரே வணக்கம்.
வாழ்க வளமுடன். புத்தி மந்திரியாரே, தாங்களை எதற்காக அழைத்தேன் என தெரியுமா?
சொல்லுங்கள் அரசே.
நமது நாட்டின் நிலவளம், நீர்வளம், குடிவளம் காண நாம் நகர்வலம் செல்ல வேண்டும்.
செல்லலாம்.
செல்லலாம்.
இவ்வாறாக கலிங்க நாட்டினுடைய மன்னரும் கலிங்கவர்மனும் மகாராணியான கலாவதியும் மந்திரியான புத்தி மந்திரியும் நாட்டை நகர்வலமாக சென்று பார்க்கும் பொழுது நம்ம சாதாரண குடும்பத்தினுடைய விவசாயி குப்புசாமி மற்றும் ராமாயி அவருடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை காண வாருங்கள். இதோ குப்புசாமி மற்றும் ராமாயி வருகிறார்.
கழனி வேலை செய்து விட்டு காடு மாலை சென்று வந்து, கழனி வேலை செய்து விட்டு காடு மாலை தான் கடந்து வீதி வீதியா சென்றதுதான் விறகு வெட்டி பழச்சிருவோம்.
நீ சென்று விட்டு காலமான வீதி
நாங்க விறகு வெட்டி பழச்சிருவோம். தானே நானே தன்னானே, தானே நானே தானானே, தானே நானே தன்னானே, தானே நானே தன்னானே.
தன தந்தானே தானே நானே தந்தானே தானே நானே தந்தானே.
கலிங்க நாட்டுல நாங்க ஒரு விறகு வெட்டியா, ஏழ்மையான ஒரு விறகு வெட்டியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என் பேரு ராமாயி, என் கணவர் பேரு குப்புசாமி. எங்களுக்கு 3 பிள்ளைங்க. ஐயா, பிள்ளைகளை எங்க இருக்குன்னு போய் பாருங்க.
என்னம்மா
பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க, நான் சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பாடு போடுவோம்.
இந்த இருக்காங்கம்மா, இல்லாமா ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க
வாங்க வாங்க தங்கங்களா, வாங்க வாங்க வாங்க.
ஓடியாங்க.
வாராயன் கண்ணின் மணியே, ஒரு முத்தம் தாராயன் நவமணியே. வாராய் அமுதே வாராய், முத்தே வாராய், தங்கமே வாராய். வாராயன் நவமணியே, ஒரு முத்தம் தாராய் நீ நவமணியே. தங்கங்களா, நாங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டோம். வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம், வாங்க வாங்க.
உட்காந்து உட்காந்து சாப்பிடுங்க தங்கங்களா, ஓடியாங்க.
நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி,
நீயும் நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி.
நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி,
நீயும் நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி.
முறைப்படி நூலைப்படி,
நீயும் முறைப்படி நல்ல நூலை படி.
அதன்படி நீயும் கடைபிடி.
நீயும் கடைபிடி. அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
சரி, இப்ப நம்ம நாட்டுல நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்குமா, தெரியுமாமா உங்களுக்கு?
என்னென்ன பிரச்சனைங்க ஐயா?
என்னவா அப்படி தெரியாத மாதிரி கேக்குறீங்க?
நீங்க
நம்ம நாட்டுல நிறைய ஏழை குடும்பங்கள்ல பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கே அனுப்புறது இல்லையே, அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
ஆமாங்க ஐயா.
சரி, இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
சரி, இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? யோசனை பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐயா, நம்ம ஊர்ல இந்த ராமாயி குப்புசாமி குடும்பத்துல 3 பிள்ளைங்க படிக்க வந்தாங்க.
சொல்லுங்கம்மா. சரி சரி, அப்படியா?
ஆமாங்க ஐயா.
சரிம்மா.
படிக்க வச்சவங்க இப்ப பாதியிலே பிள்ளைங்க படிக்க வைக்கலையா?
சரி. ஐயோ, இது ரொம்ப தப்பாச்சம்மா.
ஆமாங்க ஐயா. ரொம்ப செல்லத்தை கொடுத்து படிக்க வைக்காம பிள்ளைங்க அங்கங்க விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க ஐயா.
சரிம்மா. சரி சரி, இப்ப நம்ம என்ன செய்யலாம்? என்ன செஞ்சா நம்ம அந்த குடும்பத்தை காப்பாத்தலாம்? சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நேரா நம்ம குப்புசாமி ராமாயி வீட்டுக்கு போய் பள்ளியை பத்தி சிறப்புகளையும் அந்த பள்ளி படிச்சா என்னென்ன வாழ்க்கையில உயரலாங்கிறதையும் எடுத்து சொல்லி பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வு தரலாம் ஐயா.
சொல்லு. போறோம். சரி, சொல்லி. சரி, கட்டாயம் தரலாம். வாங்கம்மா போகலாம், குப்புசாமி வீட்டுக்கு போகலாம்.
போலாமாங்க ஐயா? ராமாயி,
ஐயா குப்புசாமி, நல்லா இருக்கீங்களா? சரி, நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோமே, உண்மைதானா? ஏ பிள்ளைங்களா, ஏன்பா அப்பா அம்மா பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறீங்க? ஏய், அது யாரு பாரு? ஏய், சரி பிள்ளைங்களா, ராம குப்புசாமி, உங்க பிள்ளைங்க நீங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பல, வேற சொல்லுங்க.
ஐயா, நாங்கெல்லாம் அனுப்ப மாட்டோம்யா.
ஏமா
நாங்க காலையிலே விறகு வெட்ட போயிருவோம், பிள்ளைங்க எல்லாம் விளையாட போயிருவாங்க.
அதனால என்னம்மா சொல்றீங்க?
சமைச்சு கிமைச்சு எல்லாம் பிள்ளைகளுக்கு காலையில கொடுத்தெல்லாம் அனுப்ப முடியாதியா.
சரி
எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா இருக்குங்கய்யா.
சரி,
எங்க பிள்ளைங்க இருக்கட்டும்யா, நாங்க பள்ளிக்கெல்லாம் அனுப்பலையா.
என்னம்மா இப்படி விவரம் தெரியாம பேசுறீங்க? நாட்டுல அரசாங்கம் உங்களை மாதிரி ஏழைகள் பெற்றோர்கள் கஷ்டப்படாம தங்களுடைய குழந்தைங்களை பள்ளிக்கு அனுப்புறதாக என்னென்ன திட்டமெல்லாம் வச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
வாழ்க கோன்மகன் வாழ்க, கொச்சம் வாழ்க. இதோ கலிங்க நாட்டு மன்னர்
வருகிறார், வருகிறார், வருகிறார்.
மந்திரியாரே, ஏன் இங்கு கூச்சமும் குழப்பமுமாக உள்ளது?
தெரியவில்லை மகாராஜா.
வாருங்கள், என்னவென்று சென்று பார்க்கலாம்.
அதோ நம் மன்னர் வேந்தே வணக்கம்.
வாழ்க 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 மக்கள்.
மன்னா வணக்கம். மகாராணியாரே வணக்கம்.
ஏன் இங்கு கூச்சமும் குழப்பமுமாக உள்ளது?
மன்னா, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ராமாயி குப்புசாமி மகள்க பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப கொஞ்ச நாளா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வர்றதில்ல. அத பத்தி தான் நாங்க பேசுறதுக்காக வந்திருக்கோம் மன்னா.
என்னப்பா, ஏன் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவில்லை? அது மிகவும் தவறாயிற்றே.
மன்னா மன்னா, நாங்க 3 புள்ள இருக்கு மன்னா. நாங்க 3 பிள்ளைகளையும் பள்ளிக்கூடத்துல செலவழிச்சு படிக்க வைக்க முடியாது மன்னா. அதனாலதான் அனுப்பல மன்னா.
அரசே, ஆசிரியரே, அரசின் நலத்திட்டங்களை பற்றி குப்பனுக்கும் ராமாயிக்கும் தெளிவாக எடுத்து கூறுங்கள்.
சொல்லுங்க மன்னா. இதோ அப்படியே செய்கிறேன் ஐயா. நம்மளுடைய அரசு பள்ளியில என்னென்ன நலத்திட்டம்லாம் இருக்குன்னு இப்ப ராமாயி சொல்றத கேட்டுக்கோ. இலவச பாட புத்தகம்,
அது மாதிரி நீங்க கஷ்டப்படாம வேலைக்கு போகும்போது உங்களுடைய குழந்தைங்க பசியால வாடாம இருக்கிறதுக்கு காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் அரசாங்கம் கொடுத்திருக்காங்க குழந்தைங்களுக்கு.
இலவச பாட புத்தகம் மட்டும் இல்லாம எழுதுறதுக்கு நோட்டு புத்தகமும் கொடுக்கறாங்க.
அது மாத்திரம் இல்லாம குழந்தைங்க வெயில்ல கால் சுடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இலவச காலணி திட்டம் அரசாங்கம் கொடுத்திருக்காங்க.
ஆமாங்க ஐயா. அப்புறம் என்னன்னா தெரியுமா கொடுக்கறாங்க? சீருடை யூனிஃபார்ம் கொடுக்கறாங்க.
ஐயா, உங்க குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போறதுக்காக அரசாங்கம் மிதிவண்டி சைக்கிள் வழங்கி இருக்கிறாங்க.
பஸ் சைக்கிள் வண்டி மட்டுமா, பஸ் பாஸ் கொடுக்கறாங்க, லேப்டாப் கொடுக்கறாங்க.
ஐயா, மடிக்கணினி லேப்டாப் கூட கொடுக்கறாங்க அரசாங்கம். இன்னும் சொல்ல போனா பெண் குழந்தைகள் படித்து கல்லூரி கல்விக்கு போகும்போது மாதம் 1000 ரூபாய் அவர்கள் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது.
கல்வியை ஊக்குவிப்பதற்காக.
அது மட்டும் இல்லாம நான் முதல்வன் திட்டத்துல உயர்கல்வி படிப்பதற்கான பயிற்சிகளும் வழங்குறாங்க.
ஐயா, இன்னும் கேட்டு ஆச்சரியப்படுவீங்க. ஏழை குழந்தைகள், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஏழை குழந்தைகள் மருத்துவ கல்வி பயில்வதற்காக 7.5% இடஒதுக்கீடு, மருத்துவ கல்வியில் இடஒதுக்கீடு, பொறியியல் கல்லூரி இடஒதுக்கீடு, இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் நம்ம அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்க.
மருத்துவ கல்லூரியில, பொறியியல் கல்லூரியில மாவட்ட கலெக்டரா படிக்கிறதுக்கு பயிற்சி எல்லாம் குடுக்கிறாங்க. ஜேஇ, நீட்டு, கிளாட்டு, கியூட் அத்தனை பயிற்சியும் கொடுக்குறாங்க ஐயா.
ஐயா குப்புசாமி, இன்னும் இருக்கு முத்தாய்ப்பான விஷயம் கேளுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் படிக்கக்கூடிய தலை சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து தமிழக அரசு மாதிரி பள்ளி என்ற பள்ளியை உருவாக்கி அதில் குழந்தைகளுக்கு இலவச அனுமதியை கொடுத்து உண்டு உறைவிடங்களை கொடுத்து என்னென்ன பயிற்சி உண்டு அத்தனை பயிற்சியும் கொடுத்து அந்த பிள்ளைங்களுடைய உயர்கல்வி இந்தியாவோ வெளிநாடோ எங்க போய் படிச்சாலும் முழு செலவையும் நம்ம அரசாங்கமே ஏத்துக்கிறது. இந்த விஷயங்களை எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க.
படிப்பு மட்டும் இல்லாம கலை திருவிழா நடத்தி பாடலாம், ஆடலாம், நடிக்கலாம். இதுல போட்டி வச்சு பரிசு பெற்ற மாணவனுக்கு கலையரசன் கலையரசி பட்டத்தை கொடுத்து வெளிநாடு சுற்றுலா அழைச்சிட்டு போறாங்க.
வாத்தியாரம்மா, இவ்வளவுலாம் இருக்குன்னு எனக்கு தெரியவே செய்யாது வாத்தியாரம்மா.
இன்னும் சொல்றேன் கேளு.
என் அறிவு கண்ணை திறந்துட்டிய. எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, இடையில நிறுத்திடாதீங்க. அரசு நிறைய சலுகை செய்து, சலுகையை பூரா நம்ம பயன்படுத்திக்கிறோம். நாங்க இனிமே 3 பிள்ளையும் நான் அனுப்பிடுவேன். நல்லா பிள்ளைகளை சலுகையெல்லாம் பெற்று என் பிள்ளைய நல்ல நிலைக்கு நான் கொண்டுட்டு வந்துருவேன். என் அறிவு கண்ணு திறந்துருச்சு. நீங்களும் எல்லாரும் கேட்டுக்குங்க.
பள்ளிக்கு நீங்கள் வாருங்கள்,
பள்ளிக்கு நீங்கள் வாருங்கள்,
பாடங்களையும் படியுங்கள், மாலை கல்வி முடிந்தவுடன்
முடிந்தவுடன்
மடமட என விளையாடுங்கள், அரசு சலுகை பெற்றிடுங்கள், அவர் அறிவுரையினையே கேட்டிடுங்கள், அறிவுரைப்படியே நடந்து கொண்டு கல்வியை முழுமையாய் கற்றிடுங்கள்.
கல்வி கண்ணை திறந்திடுங்கள். கல்வி கண்ணை திறந்திடுங்கள். பள்ளிக்கு வந்து படித்திடுங்கள். பள்ளிக்கு வந்து படித்திடுங்கள். கல்வி கற்க வாருங்கள். நீங்கள் கல்வி கற்க வாருங்கள். கல்வி கற்று சிறந்திடுங்கள். பாரினை பலவாய் உயர்த்திடுங்கள்.
கல்வி என்பது கடல். அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல, தவம். எதையும் கைவிடலாம். நாம் கற்ற கல்வி ஒருபோதும் நம்மை கைவிடாது, கைவிடாது, கைவிடாது.
கலை செய் கற்பி தெருக்கூத்து மன்றத்தின் சார்பாக கல்வி கண் போன்றது என்ற இந்த இனிய நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், நன்றி.
எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்ததில்ல? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.